புதுச்சேரி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை ஆதீனத்தில் அமைந்துள்ள கோமுக்தீஸ்வரர் ஆலயத்தில் மாற்றுத்திறனாளிக்கு நடமாடும் காய்கறி கடை தந்தையை இழந்த குழந்தைக்கு கல்வி நிதி உதவி வழங்குதல், முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியவர்களுக்கு நலத்திட்ட வழங்குதல் ஆகியவை திருவாவடுதுறை தாயாரம்மாள் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற திருவாவடுதுறை ஆதீனத்தின் 24வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலமான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பொதுமக்களிடம் உரையாற்றிய அவர், மனிதன் பாவங்களுக்கு அஞ்ச வேண்டாம், அப்பொழுதுதான் குற்றங்கள் நடைபெறாது. தற்போது புதுச்சேரி 9 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது மிகுந்த வேதனைக்குரியது. இதில் ஈடுபட்ட குற்றவாளிக்கு கடுமையான தண்டனைகள் வழங்க வேண்டும். தண்டனைகள் கடுமையாக இருந்தால் குற்றங்கள் குறையும். குற்றங்களை குறைத்து இறை சிந்தனை எங்கும் மேம்பட வேண்டும் என்று பேசினார்.
நாம் அனுபவிக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு 9 வயது குழந்தை சிறுமியை கடத்தி கொலை செஞ்சிருக்கான். இதெல்லாம் ஒரு பாவம் தான். இந்த பாவத்துக்கு ஏற்றவாறு அது கோர்ட்டெல்லாம் தண்டனை கொடுக்கணும். தண்டனை, கடுமையான தண்டனை கொடுத்தாதான் மனிதன் திருந்துவான். மனிதன் வந்து நம்ம எல்லாம் சைவ உணவுகளை சாப்பிட வேண்டும். மாமிச உணவு, போதைப் பொருட்கள், மது குடிப்பது, கஞ்சா குடி, கஞ்சா, இதெல்லாம் நமக்கு போதைப் பொருளால மனிதன் தவறு செய்கிறான். இந்த தவறையெல்லாம் நீக்க வேண்டும். நீக்க வேண்டும்னா மக்கள் எல்லாம் எப்பவுமே எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த போதைப் பொருளெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி நாமெல்லாம் இங்கே வந்திருக்கின்ற அடியார் பொதுமக்களும் மற்றும் ஏழைகளுக்கெல்லாம் நல்லா நம்மால் முடிந்த அளவு இந்த வாரந்தோறும் இந்த காசுகளெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். நம்மால் முடிந்த அளவு ஏழைகளுக்கு நாம் உதவி செய்ய.